ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட தீர்க்க தரிசன அலை, அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலையினுடைய ஒரு சிறப்பு சாட்சியை நாம கேட்க போகிறோம். நண்பு தேவ பிள்ளையை, அது வாய்ஸ் தான், வாய்ஸ் ரெக்கார்டிங், ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த அலையை கொண்டு வந்து உங்களை மிதக்கத்தக்கதாய், முழுகி மிதக்கத்தக்கதான ஆசீர்வாதத்திலே நடத்துவார்.
Praise the Lord. என் பேர் துரைசாமி. நான் தான்சானியாங்கிற இடத்துல இருந்து பேசுகிறேன். ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதியில் இருக்கிறேன். நான் ஐயாவோட சில மாதங்களாக பழகி வருகிறேன். இந்த தீர்க்க தரிசன அலை என்கிறதான அந்த அந்த ஆராதனையை நான் லைவில் பார்க்க முடியல. பட் அதை டவுன்லோட் பண்ணி வச்சு நேற்றைக்கு அதை முழுவதுமாக ஒரு மூன்று மணி நேரம் அதை தொடர்ச்சியாக பார்க்க ஆண்டவர் உதவி செய்தார். நான் ஆரம்பத்திலிருந்தே அதை கவனித்து கொண்டு வந்தேன். அதோடு இணைந்து அந்த பிள்ளைகள் பாடுவதோடு இணைந்து நானும் ஆராதனையில் கலந்து கொண்டேன். அந்த பிள்ளைகள் மிக அருமையாக அழகாக தேவனை மனதார ஆராதித்தார்கள். தேவன் அந்த இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறமா பாஸ்டர்மா வந்து அந்த ஆராதனையை பொறுப்படுத்தார்கள் சிறிது நேரம். அவர்கள் அநேக விஷயங்களை ஆவியில நிரம்பி ஜெபித்து கொண்டு சொல்லி கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய கரம் நிச்சயமாகவே அவர்கள் மேலே இருக்கிறதை உணர முடிகிறது. பாஸ்டர்மா சொல்லும்போது எல்லாரும் தகரக்கொட்டை தகரக்கொட்டைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் லிட்ரலாக இந்த இடத்துல உலாவுகிறத நான் அநேக முறை கண்டிருக்கிறேன் என்றும் சொன்னார்கள். நம்ம புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஆவிக்குரிய மாளிகையாய் இசைவாய் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசன அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் வருகிறீர்கள் என்ற வசனத்தின்படி இது ஆவிக்குரிய மாளிகை மாத்திரமல்ல, ஒரு நாள் நிஜமாகவே அது ஒரு மாளிகையாக மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த தகரக்கோட்டையெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் ஒரு நிஜ மாளிகையாகவே ஒரு தேவனுடைய ஆலயமாக மாறும்.
அவங்க அந்த பாஸ்டர்மா அவங்க ஆராய்த்து கொண்டு இருக்கும் பொழுது, ஆவில நிரம்பி ஜெபிக்கும் பொழுது நானும் கண்களை மூடி, ஏன்னா அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் கவனம் செலுத்த முடியாதுன்ட்டு கொஞ்ச நேரத்தில் வீடியோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த சத்தத்தை மட்டும் ப்ளூடூத்தில் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும் பொழுது நானும் அவர்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை ஒரு தரிசனமாக பார்த்தேன். அவங்க சிரசின் மேலே ஒரு மோதிரம் அவங்க நெற்றியில் பதிக்கப்படுது. அது தலையை சுற்றிலும் இருக்குது. அவ்வளோ பெரிய மோதிரம். கொஞ்ச நேரத்தில் வைக்கப்பட்டதுக்கு பிறகு அது அப்படியே பளபளக்குது, மின்னுது. நிறைய அதில் கற்கள்லாம் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி பார்த்து கொண்டு இருக்கும்போதே அவங்க அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, மணவாட்டி சபை, மணவாளன், மணவாட்டி, இதை பற்றிலாம் அவங்க ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் நிச்சயமாகவே அந்த சகோதரியோடு இருக்கிறாங்க. நிச்சயமாகவே தேவன் அவங்க தேவனுக்கு உகந்த ஒரு சுகந்த வாசனையாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு உணர முடியுது. அதனால தான் தேவன் அவர்களுக்கு அந்த முத்திர மோதிரம் மாதிரி அவங்க சிரசின் மேலே அதை வைக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நானும் அந்த செய்தியில் ஆசீர்வதிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் தேவ மனுஷன் பாஸ்டர் ப்ராஃபட் ஆரோன் ஜோசப் அவர்கள் பேசும்போது நிறைய விஷயங்களை பேசினாங்க. ப்ராஃபட்டிக் அனாயிட்டிங்கை பற்றி நான் உணர்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன், நிதானிக்கிறேன். The man with mighty God, இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அவரோடு கூட இருக்கிறார் அப்படின்னு நான் நிதானிக்கிறேன், உணர்றேன். ஏனென்றால் தேவனுடைய அன்பின் ஆழத்துக்குள்ளேயும் அகலத்துக்குள்ளேயும் தேவனுடைய ஆழங்கள்னு இருக்குது. தேவனுடைய ஆழத்துக்குள்ளே போகாமல் இதெல்லாம் செய்ய முடியாது. பிதா என்னோடு இருக்கிறார், அவர் என்ன சொன்னாரோ அதையெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு இயேசு சொன்னார். அதே போல் அந்த பிதாவாகிய தேவனுடைய அந்த அன்பின் ஆழத்துக்குள்ளே அவர் தேவன் பலமுறை கொண்டு சென்றிருக்கணும். இல்லாட்டா இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளெல்லாம் சொல்ற முடியாது. அதுக்காக அப்படி இல்லை, ஆள் இல்லைன்னுலாம் இல்லை, இருக்கிறார்கள் எல்லாரும். அவர் சொன்னார், முகம் பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்றது வேற, ஆனால் முகமே பார்க்காம சொல்றது, ஆளை பார்த்து சொல்றது ஈஸி அப்படின்னு சொன்னார். அது உண்மை. ஆளை பார்க்காமலே முகம் பார்க்காமலே தீர்க்க தரிசனம் சொல்றது அது தேவனுடைய ஆவினால் மாத்திரம்தான் முடியும். அப்படிப்பட்ட தேவ கிருபை அவர் மேலே இருக்கிறத நான் நிதானிக்கிறேன். கர்த்தர் இன்னும் அவரை ஆசீர்வதிக்கணும். இந்த தீர்க்க தரிசன அலையின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன்.
ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன். அவரோடு பேசும்பொழுது ஒரு பெரிய சமாதானத்தை உணர்ந்தேன். சில பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்கும் போது அவரோட பகிர்ந்து கொள்ளும்போது அந்த மனசில் இருக்கிற அந்த பாரங்கள்லாம் விலகி ஒரு தெய்வீக சமாதானம், அந்த நிருபங்கள் எழுதிருக்கு இல்லையா, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், ஒரு சிந்தனையில் ஒரு அமைதி வருகிறத நான் உணர்ந்திருக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே அந்த தேவ மனுஷனோடு இருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இந்த சபையும் ஆசீர்வதிக்கப்படும். அந்த ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இவன் பின்வரும் சந்ததிக்கும் சந்ததியின் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் என்னை குறித்து அறிவிப்பான் என்று சொல்லி என் சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ அப்படின்னு சொன்னார். அது மாதிரி வருங்கால சந்ததிக்கு தேவனுடைய மகத்துவங்களை நிச்சயமாக இவர் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பித்தான் இப்படிப்பட்ட தேவன் தம்மை இவர் மூலமாய் வெளிப்படுத்துகிறார் அப்படின்ட்டு நான் உணர்றேன். மோசே மூலமாக, சாமுவேல் தீர்க்கதரிசிகள் மூலமாக சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விழுந்ததில்லை அப்படின்ற வார்த்தையின்படி இவர் மூலமாய் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிச்சயமா ஒன்றும் தரையில விழாது அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.
பிரியமானவர்களே, சாட்சியை கேட்டீங்களா? இந்த சாட்சி உண்மையாகவே ஒரு உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு சாட்சியா இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பாருங்க, அந்த அண்ணன் செல்லு மூடி வச்சுட்டு, அந்த கேப்பை மூடி வச்சுட்டு வாய்ஸ் வாய்ஸை மட்டும் கேட்டிருக்கிறார். அப்போது அந்த தரிசனத்தை தேவ ஆவியானவர் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில உன் இருதயத்தை பார்க்கிற தேவன் உனக்கு இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை கொடுக்க அடுத்த அலையிலே உனக்கு அழைப்பு கொடுக்கிறார். கடந்து வாங்க. இந்த அண்ணன் இங்க இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டுல வட ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்க. அங்கிருந்து இந்த லைவை பார்த்துருக்கிறாங்க. தொடர்ந்து மூணு மணி நேரம் பார்த்துருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பேச போகிறார். சாட்சி சொன்ன அருமையான அண்ணனுக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னும் இப்படிப்பட்ட சாட்சிகள் அநேகம் உண்டு. சாட்சி சொல்லுகிறவர்கள் எங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ஸ் மெசேஜோ இல்லை சின்ன வீடியோவாக எடுத்து அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனம், இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லோரும் ஒரு வஸ்திரத்தை போல பாழாவார்கள்.
ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லோரும் ஒரு வஸ்திரத்தை போல பழசாவார்கள், பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு துணை நிற்கிற கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு துணை நிற்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறார் என்பதை இன்றைக்கு எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்னா, தாவீது சொல்றாரு, ஆண்டவரை நீர் எனக்கு துணை செய்கிறதையும் நீர் என்னை தேற்றுகிறதையும் என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படியாக நீர் எனக்கு என்ன பண்ணுங்க, அனுகூலமான ஒரு என்னது ஒரு அஹ், அனுகூலமான ஒரு காரியத்தை எனக்கு செய்யுங்க என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக இதுல எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தில் இப்படியே நாம வாசிக்கிறோம். இன்றைக்கு அனுகூலமான அடையாளங்களை உனக்கு காண்பிக்க ஆண்டவர் உனக்கு துணை நிற்க என் அன்பு தேவ பிள்ளை ஆசையா இருக்கிறார். அல்லேலூயா. நீ வெட்கப்படாதபடிக்கு மற்றவர்கள் வெட்கப்பட்டு போக போகிறார்கள். இன்றைக்கு அவர்களை வெட்கப்படுத்துகிறது மாத்திரமல்ல, ஒரு பொட்டு, அதாவது ஒரு புழு, ஒரு பூச்சி அவர்களை அரிக்கிறது போல, ஒரு பழைய வஸ்திரத்தை கிழித்து போடுகிறது போல உன் சத்துருக்களை கர்த்தர் கிழித்து போட்டு அவர்களை நாசப்படுத்தி என் அன்பு தேவ பிள்ளையே உனக்கு அவர் துணை நிற்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக கர்த்தர் இன்றைக்கு உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களை, யாரும் இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. யாரும் நம்ம கூட இல்லை, யாரும் நமக்கு துணை இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. என் அன்பு தேவ பிள்ளை, இந்த துணையெல்லாம் கடைசி வரைக்கும் வராது. நீ எதிர்பார்க்கிற துணை கடைசியெல்லாம் வர, கடைசி வரைக்கும் வரவே வராது. கர்த்தர் மாத்திரம் தான் துணையா வரும். ஒருவேளை நீ என் அன்பு தேவ பிள்ளை மற்றொரு துணையை நீ மா-, மாம்சமாய் நீ துணையை ஏ-, அதாவது ஏற்படுத்திக் கொண்டோ அல்லது எதிர்பார்த்து கொண்டோ இல்லை இருக்குதுன்னு சொல்லி பலனோடு கூட மாம்ச பலத்தோடு கூட இருப்பாயானால் அது ஒன்றும் உன் வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வராது. உன் சத்துருக்கள் வெக்கப்பட மாட்டாங்க. கர்த்தர் துணை மாத்திரம்தான் உன் சத்துருக்களை வெக்கப்படுத்தவும் செய்வாரு. அவர்களை என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு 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 பாழான பழசான ஒரு வஸ்திரத்தை போல கிழித்து போடவும் அவர்களை சங்கரித்து போடவும் அவராலே கூடும். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தரை துணையாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. உத்தமனுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். உன் கூட ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு துணையா இருக்கிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் எனக்கு துணையாய் நிற்கிறார், யார் எனக்கு எதிர்த்து நிற்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு எதிர்த்தா நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரை முகம் வெக்கப்பட்டு போகும்படியா, சத்துருக்கள் வெக்கப்பட்டு போகும்படியா, ஆண்டவரை பழசான வஸ்திரத்தை போல அவர்கள் ஆண்டவரை கிழித்து போடும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் நீர் எங்களுக்கு துணையாயிருந்து கர்த்தர் ஆண்டவர் நீதி சரிக்கட்டுதலை உண்டு பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளை சாட்சி சொன்ன அண்ணனுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆவியானுடைய வல்லமை அபிஷேகம் கூட இருக்கட்டும். ஆண்டவருடைய குடும்பங்களை ஆசீர்வ வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.